B M W காரில் தயிர் வடை விற்கும் கோடீஸ்வரர் முகேஷ் குமார் வீடியோ செம்ம ட்ரெண்டிங். தயிர் வடை வியாபாரி ஒருவர் அதிக விலை மதிப்புள்ள B M W காரில் வந்து விற்பனை செய்து வரும் வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைத்தளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த வீடியோ ட்ரெண்டிங்கில் இருந்து வருகிறது. கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த துறையிலும் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார் முகேஷ் சர்மா. டெல்லி தயிர் வடை கடை வியாபாரி ஒருவரின் உண்மை கதையை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். முகேஷ் குமார் சர்மா கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முறையாக டெல்லி நேரு பிளேஸில் கடை வைத்து தஹிபல்லா, அதாவது தயிர் உளுந்து வடை விற்பனை செய்யத் தொடங்கினார். அப்போது ஒரு பிளேட் தஹிபல்லா வெறும் இரண்டு ரூபாய் மட்டும்தான். இப்போது அது நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இவர் கடையை வாடகைக்கு எடுக்கவில்லை. மாறாக ஒரு வண்டியில் சில மேஜைகளை கொண்டு வருவார். வழக்கமான இடத்தில் மேஜைகளை போட்டு கடை அமைப்பார். வீட்டில் தயாரித்து கொண்டு வந்த வடை, தயிர் மற்றும் மசாலா பொருட்களை மேஜையின் மீது வைத்து கலந்து அதனை விற்பனை செய்வார். பின்னர் வண்டியிலேயே அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வீடு திரும்புவார். சிறிய முதலீடும் கடின உழைப்பும் இவருக்கு பெரும் பலனை தேடி தந்துள்ளது என்றால் அது மிகையல்ல. தஹிபல்லாவை விற்பனை செய்தே கோடீஸ்வரராகிவிட்டார் முகேஷ் குமார் சர்மா. இவர் சொந்தமாக B M W car கூட வைத்திருக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது. ஆம், சில சமயம் இவர் B M W காரில் வந்து கடை அமைத்து தஹிபல்லா விற்பனை செய்கிறார். எனவே இவரது அடையாளமே கோடீஸ்வரர் சர்மாஜி என மாறிவிட்டது என்றே கூறலாம். குரோர்பதி பல்லாவாலே, B M W Sharmaji என புது புது அடையாளங்கள் இவருக்கு கிடைத்துள்ளன. என்னதான் பெரிய பெரிய கடைகள் வந்தாலும் இந்த ருசி கிடைப்பதில்லை என்று கூறும் வாடிக்கையாளர்கள், கோடீஸ்வரர் ஆனாலும் சர்மாஜி வழக்கம் போல வந்து சாதாரணமாக கடை போடுவது வியப்பாக உள்ளது என்று கூறுகின்றனர்.